Karuvattu kulambu அப்படின்னாலே நல்ல ஒரு சக்க சவேர்னு நல்ல எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வரும் இல்லையா? அந்த மாதிரி இல்லாமல் இது கருவாடு தேங்காய் பால் குழம்பு ரொம்ப நல்ல அட்டகாசமாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெட் சில்லி பவுடரோ மல்லித்தூளோ எதுவுமே யூஸ் பண்ண போகிறதில்ல, குழம்பு தூளோ எதுவுமே யூஸ் பண்ண போகிறதில்ல. இது கொஞ்சம் வித்தியாசமாகவே இருக்கும். வாங்க இது எப்படி ஈஸியாக நல்ல டேஸ்ட்டாக பிள்ளைங்களுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
நான் வந்து இன்றைக்கி இந்த ரெண்டு பேக்கெட் எடுக்க போகிறேன். ஒன்று வந்து கொஞ்சம் பெருசாக கிடச்சிருக்கு, இன்னொன்று வந்து கொஞ்சம் நான் ஒரு இந்த விரலில் பாதி சைஸ் அளவுக்கு இருக்குது. இதை ஃபஸ்ட்டு நம்ம க்ளீன் பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா காஞ்சி நல்லா இருக்குது கருவாடு. பாருங்கள், இது வந்து சின்ன சின்னதாக இருக்குது, கொஞ்சம் நல்லா பெருசு பெருசாகவும் இருக்குது. நான் ரெண்டு பேக்கெட் போடுறேன். சப்போஸ் இந்த கருவாடு கிடைக்கலன்னா சதுரமாக அந்த நெய் கருவாடு அதெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருந்தாலும் வாங்கி போட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள், இப்போ இருக்கு இல்லையா, இதில் இருக்க அந்த தலை தலை பகுதி இப்படி கிள்ளி எடுத்துடலாம். அதுக்கப்புறம் இந்த வால் பகுதியும் கிள்ளி எடுத்துட்டு உள்ளே இருக்க அந்த குடல்லாம் எடுத்துடணும். பாருங்க, இந்த மாதிரி எடுத்துட்டு நல்லா கழுவிட்டு கொஞ்சம் நேரம் சுடுதண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். இது ஒரு அஞ்சாறு வாட்டி நல்லா கழுவிட்டு சுடுதண்ணியில் ஊற வச்சுக்கலாம். நான் என்னென்ன போடுறேன்னு பாருங்கள். முருங்கைக்காய் வந்து ஒரு ரெண்டு முருங்கைக்காய் அளவுக்கு போட்டுக்கிறேன். உருளைக்கிழங்கு வந்து ஒரு நாலு உருளைக்கிழங்கு சின்ன சின்னதாக எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா தண்ணியில் ஊற வச்சுட்டு மேலே இருக்க தோலில் இருக்க அந்த அழுக்கு இருக்கும் இல்லையா, மண்ணெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா கழுவிக்கணும். கழுவிட்டு இதிலே போட்டுடலாம். தோலோடு தான் போடணும், அதுதான் இந்த குழம்போட ஸ்பெஷல். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி வந்து ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். இந்த ரெண்டு தக்காளியும் போட்டுக்கலாம். அப்புறம் வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கை அளவுக்கு வெங்காயம் இதில் சேர்த்துருவோம். கருவேப்பிலை ஒரு ரெண்டு இணுக்கு அளவுக்கு எடுத்துக்குவோம். பச்சை மிளகா நான் ஒரு பத்து பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். இது அவ்வளோவா காரம் இருக்காது, பிஞ்சு மிளகா தான். அதனால என்ன பண்ணலாம், அப்படியே எடுத்து போட்டுக்கலாம். ரெண்டாக உடச்சி போட்டுக்கலாம். பத்து மிளகா போட்டுக்குங்க.
இதிலே கொஞ்சமாக மல்லி இலை அதையும் இப்படி பிச்சு போட்டுடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடலாம். கொஞ்சமாக ஊற்றுங்க. ஊற்றிட்டு இதுலேயே என்ன பண்ணுவோம், மஞ்சள் தூள் பாருங்க, மஞ்சள் தூள் எல்லாமே சேர்த்தாச்சு. உப்பு வந்து காய் பாதி அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். தட்டை வச்சு மூடி வச்சிடலாம் இப்படி. இப்போது புளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு இது எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ரொம்ப வேண்டாம் புளி, கொஞ்சமாக இருந்தால் போதும். இது தேங்காய் பால் போட்டு செய்யறதுனால புளி ஜாஸ்தி போட வேணாம். தேங்காய் நல்லா எவ்வளோ பெரிய தேங்காய் எடுத்து ஃபஸ்ட்டு பால், ரெண்டாவது பால், மூணாவது பால், ரெண்டு மூணுமே எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பாலை தனியாக எடுத்து வச்சுருங்க. ரெண்டாவது பால் மூணாவது பாலை ஒன்றா தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அந்த ரெண்டாவது பால் மூணாவது பால் இதில் எடுத்து வச்சுருக்கேன் நான். கொஞ்சம் தேங்காய் கொஞ்சம் பெரிய தேங்காவே எடுத்துக்கோங்க. பாருங்க, இதில் முருங்கைக்காய் பச்சை மிளகாய் இது எல்லாமே வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இதில் இந்த ரெண்டாவது பாலும் மூணாவது பாலும் இதில் ஊற்றிடலாம். இதுலேயே வேகணும். இப்போ நம்ம வேறு எதுவுமே போடலை, இதை மட்டும் வெந்துக்கிட்டு இருக்கட்டும். உப்பெல்லாம் கூட இன்னும் இன்னும் ரெண்டு நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ வந்து என்ன பண்ணலாம், இந்த குழம்புக்கு நம்ம வெந்தயம்லாம் போட்டு தாளிக்க போகிறது கிடையாது. நம்ம வெந்தயத்தை கொஞ்சம் லேசாக வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்து வெறும் சட்டியிலேயே வறுத்துக்கலாம். இந்த எல்லா வெந்தயத்தையும் போட போகிறதில்ல, தேவையான அளவு தான் நம்ம போடுவோம். பாருங்க, வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப வந்து கருகிடுச்சுனாலும் கசப்பு சுவை ஜாஸ்தி வந்துடும். இந்த மாதிரி நம்ம எடுத்துடலாம். எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு இதை பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதை பொடி பண்ணி வச்சுக்கலாம். பாருங்க, இப்போது நல்லா முருங்கைக்காயும் வந்து நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம் நம்ம. பாருங்க, இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இந்த கருவாடு எப்படி ரொம்ப உப்பாக இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி பார்த்துட்டு போட்டுக்கணும். இந்த அளவுக்கு போட்டுக்கலாம். நம்ம சுடுதண்ணியெல்லாம் ஊற்றி கழுவுறதுனால உங்களுக்கு அந்த உப்பு எல்லாம் போயிடும். இப்போ இந்த முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு எல்லாமே இந்த ஸ்டேஜ்லேயே போட்டுரும். பாருங்க, முக்கால் பதம் வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து சீக்கிரம் உப்பு போட்டுட்டோம் அப்படின்னா நல்லா வெந்துடும். பாருங்க, இப்போ வந்து நம்ம கருவாடு பாருங்க எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு கழுவிட்டு வந்திருக்கோன்ட்டு. நல்லா நான் சொன்ன மாதிரி மேலே இருக்க அந்த தலைப்பகுதியும் வால் பகுதியும் எடுத்துட்டு உள்ளே இருக்க குடலெல்லாம் எடுத்துட்டு நல்லா சுடுதண்ணியில் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா அதில் இருக்க உப்பெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சாறு வாட்டி கழுவுனீங்கன்னா நல்லா இங்கே பாருங்க கருவாடு நல்லா பளிச்சுன்னு இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த கருவாடு எல்லாம் போட்டுடலாம். நான் போட்ட உப்பு கரெக்டாக இருக்கும், ஏன்னா இதில் இருக்க உப்பை ஃபுல்லாகவே கழுவி எடுத்தாச்சு. இப்போ இதில் சேர்த்துடலாம்.
எல்லாம் ஒன்றா சேர்ந்து வேகணும். இந்த குழம்பு நல்லா இருக்குமா அப்படின்னு நினைக்கிறவங்க உடனே செஞ்சு பார்த்துருங்க. அப்போ தான் உங்களுக்கு தெரியும் நல்லா இருக்கு அப்படின்ட்டு. ஒரு நிமிஷம் மட்டும் தட்டை அப்படி மூடி வச்சிடலாம். கருவாடு, முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, தக்காளி எல்லாம் ஒன்றா சேர்ந்து வேகட்டும். ஸ்டவ்வை கொஞ்சம் ஸ்லோவாக வச்சுட்டு இந்த புளியை இதில் ஊற்றிடலாம். லைட்டாக மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம், ரொம்ப ஊற்ற வேணாம். ஊற்றினோன்னா சலசலன்னு போயிடும். லேசாக கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இதில் மெயின் வந்து தேங்காய் பால் தான். பாருங்க, இப்போ ஹை ஃப்ளேம்லேயே வச்சுருவோம். இன்னும் ரெண்டு நிமிஷம் இந்த புளி தண்ணியோட பச்சை வாசம்லாம் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். காயும் வெந்துடணும். வெந்ததுக்கு அப்புறம் தான் ஃபஸ்ட்டு பால், அதுக்கப்புறம் வெந்தயம் எல்லாமே சேர்க்கணும். பாருங்க, இப்போ வந்து இந்த குழம்பு கொதிச்சிருச்சான்னு பார்ப்போம். நம்ம புளியெல்லாம் ஊற்றணும் இல்லையா, அப்படியே கம கமாங்குது. கருவாட்டு குழம்புனாலே நாத்தடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து நல்லா கம கமான்னு இருக்குது. உருளைக்கிழங்கு எல்லாமே பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம என்ன பண்ணுவோம், இந்த ஃபஸ்ட்டு பால் இருக்கு இல்லையா, எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதில் ஊற்றிடலாம். பாருங்க, இப்போ தேங்காய் பால் போட்டேன் இல்லையா, இப்போ ஒரு கால் ஸ்பூன் மட்டும் இந்த வெந்தய பொடி இருக்கு இல்லையா, இதை மட்டும் கொஞ்சம் அப்படியே தூவி விட்டுக்கலாம். இதுக்கு மேலே போட வேணாம், போட்டால் கசந்துரும். இப்போ இதை வந்து நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு மூடி வைக்க வேண்டாம், ஓப்பன்லேயே இருக்கட்டும். நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணும். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்குங்க. மிளகு வந்து ஒரு அஞ்சு மிளகு அப்படியே இந்த வெள்ளையாக இருக்கிறதுக்கு குழம்புல அப்படியே கொஞ்சம் முதக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இதில் மீதி இருக்க அந்த வெங்காயம் இருக்கு இல்லையா, அதை போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சு பாருங்க. இந்த வெங்காயத்தையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கருவேப்பிலை ஒரு ரெண்டு இணுக்கு அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த காஞ்ச மிளகாயோட விதையெல்லாம் கொஞ்சம் எடுத்துருங்க. எடுத்துட்டு நம்ம போட்டுக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயம். பூண்டெல்லாம் எதுவும் போட வேண்டாம், இது மட்டுமே போதும். ஃபைனலாக இந்த மாதிரி தாளித்து கொட்டும் போது நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும் குழம்பு. இந்த மாதிரி ஃபைனலாக அந்த வெங்காயம் காஞ்ச மிளகாய் தான் தாளித்து கொட்டும் போது அது ஒரு தனி சுவையாக இருக்கும். இதிலே கொஞ்சமாக மல்லி இலையும் இப்படி பிச்சு போட்டுக்கலாம். போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். இதை எடுத்து இதில் கொட்டிடலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம்.
அதாவது என்ன சொல்கிறது, தேங்காய் பால் மணத்தோட இந்த கருவாடு ஃப்ளேவர் வந்து ஜம்முன்னு இருக்கும். இதே மாதிரி செஞ்சு கொடுத்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.